திருத்தணி நகராட்சி கமிஷனரை முற்றுகையிட்ட சாலையோர வியாபாரிகள் சுங்க கட்டணம் வசூலிக்க கூடாது என்று கூறிய இவர்களுக்கு ஆதரவாக அதிமுகவினர் சுங்க கட்டணம் வசூல் செய்யக்கூடாது என்று நகராட்சி கமிஷனரிடம் மனு கொடுத்தனர். அப்போது நகராட்சி கமிஷனர் அருள் செய்தியாளர்களை வெளியே போ, செய்தி எடுக்கக்கூடாது, வெளியே போ என்று ஒருமையில் பேசிய நகராட்சி கமிஷனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட சிறு வியாபாரிகளான பழ, பூ போன்ற வியாபாரங்களை சாலையோரம் செய்து வருகின்றனர். இவர்களிடம் கடந்த நான்கு நாட்களாக நகராட்சி கமிஷனர் அருள் உத்தரவின் பேரில் நகராட்சி ஊழியர்கள் முப்பது, ஐம்பது, நூறு என்று சுங்க கட்டணம் வசூல் செய்கின்றனர். இந்த சுங்க கட்டணம் வசூல் செய்யக்கூடாது என்று நகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு நகராட்சி கமிஷனரை சாலையோர நடைபாதை வியாபாரிகள் சுங்க கட்டணம் வசூல் செய்யக்கூடாது என்று கூறினார்கள். இவர்களுக்கு ஆதரவாக அதிமுகவைச் சேர்ந்த அமைப்பு செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கோ ஹரி தலைமையிலான அதிமுகவினர் நகராட்சி கமிஷனர் அருள் இவரிடம் சாலையோர வியாபாரிகள் மிகவும் கஷ்டப்படும் சூழ்நிலையில் உள்ளனர். எங்கள் அதிமுக ஆட்சியில் சுங்க கட்டணம் வசூல் செய்யவில்லை என்று சுங்க கட்டணம் வசூல் செய்யக்கூடாது என்று கோரிக்கை மனு அளிக்க வந்தனர். அப்போது பத்திற்கும் மேற்பட்ட செய்தியாளர்கள் இந்த சம்பவம் குறித்து செய்தி சேகரித்துக் கொண்டிருக்கும் பொழுது வீடியோ மற்றும் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கும் போது நகராட்சி கமிஷனர் அருள் செய்தியாளர்களை பார்த்து வெளியே போ, வெளியே போ என்று மூன்று முறை ஒருமையில் பேசி தகாத முறையில் நடந்து கொண்டார். ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்ற செய்தியாளர்கள் கேட்டதற்கு, இது எங்கள் ஆபீஸ், இங்கு செய்தியெல்லாம் எடுக்கக்கூடாது, வீடியோ எல்லாம் எடுக்கக்கூடாது, வெளியில போ என்று கூறினார். செய்தியாளர்கள் அவர்கள் கடமையை செய்கிறார்கள், அவர்கள் வீடியோ எடுக்கிறார்கள், நாங்கள் அழைக்கவில்லை, இருந்தும் உண்மையை வெளியிட வந்துள்ளனர். அவர்களை வீடியோ செய்தி எடுக்கக்கூடாது, செய்தியாளர்களை வெளியே போ என்று கூறக்கூடாது என்று அதிமுகவினர் செய்தியாளர்களுக்கு ஆதரவாக கமிஷனரிடம் முறையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நேற்றுதான் உலக பத்திரிகையாளர் தினத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகையாளர்களுக்கு ஆதரவாக நலவாரியம் அமைத்துள்ளோம், பல நன்மைகள் செய்துள்ளோம் என்று அறிக்கை மூலமாக தனது கருத்தை தெரிவித்தார். ஆனால் திருத்தணி நகராட்சி கமிஷனர் அருள் பத்திரிகையாளர்களை அவமரியாதை செய்து தகாத முறையில் வெளியே போ என்று ஒருமையில் பேசி உள்ளார். பத்திரிகையாளர்களை அசிங்கப்படுத்திய இவர் மீது உரிய நடவடிக்கைகளை விரைவாக தமிழக முதல்வர் எடுக்க வேண்டும் என்று திருவள்ளூர் மாவட்ட பத்திரிகையாளர்கள், திருத்தணி பத்திரிகையாளர்கள் மற்றும் பத்திரிகையாளர் சங்கங்கள் ஒருமித்த கருத்தில் கோரிக்கை வைத்துள்ளனர். நகராட்சி கமிஷனரை கண்டித்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக பத்திரிகையாளர் சங்கங்கள் கூறி வருகின்றனர். செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் மணிகண்டன்.